ஐந்தாவதாக ஜகாத்தை பொறுத்தவரையில் ஒருவருடைய தேவையை விட மேலதிகமாக இருப்பது நிசாபை அடைந்திருக்க வேண்டும். பொதுவாக எங்களுக்கு தெரியும், அன்றாடம் எங்களுக்கென்று ஒவ்வொருவருக்கும் பல வகையான செலவினங்கள் காணப்படுகின்றன. ஆடம்பர செலவினங்கள் அல்ல, அன்றாட வாழ்வை ஓட்டிச் செல்வதற்கென்று பல வகையான செலவினங்கள், சாப்பாட்டோடு, குடிப்பானத்தோடு, பிள்ளையோட கல்வி செலவினங்கள், ஏனைய பில்ஸ், கட்டணங்கள் என்று பலவாறான செலவினங்கள் காணப்படும். ஒவ்வொருவருடைய லைஃப் வாழ்க்கை தரத்துக்கு ஏற்பாற்போல், வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்றாற்போல் செலவினங்கள் வித்தியாசப்படுகின்றன. எனவே அதற்கேற்றால் போல் பார்க்கின்ற பொழுதும் அந்த செலவினங்கள் எல்லாம் போக எஞ்சியது வருட இறுதியிலே நிசாபை அடைந்திருந்தால் மாத்திரமே ஜகாத்துக்கு உட்படும் என்ற கருத்தை தான் இங்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே ஒருவருடைய செலவினங்கள் போக, ஆடம்பரமான செலவினங்கள் அல்ல, அன்றாடமாக அத்தியாவசியமான தேவையான செலவினங்கள் கண்டிப்பாக ஜக்காத்திலிருந்து கழிக்கப்பட வேண்டும். அது போக ஏனையவைகள் எஞ்சிய பகுதி நிசாபை அடையுமா இருந்தால் வருடா வருடம் ஜக்காத்துக்கு உட்பட்ட செல்வங்களாக அவை மாறுகின்றன என்பதை நாங்கள் இதனூடாக புரிந்து கொள்ள வேண்டும்.